ஏவை மக்களுக்கு சேவை செய்வதே தேவதாய்க்கு வேலை. ஏவை மக்களுக்கு சேவை செய்வதே தேவதாயின் வேலை. தவறே செய்யாத அவரே முதல் நற்கருணை பேழை. ஏவை மக்களுக்கு சேவை செய்வதே தேவதாயின் வேலை. தவறே செய்யாத அவரே முதல் நற்கருணை பேழை. அவர் மீது பரிசுத்த ஆவியின் நிழல் பட்டதால் அவர் கருவுற்றார். அவர் மீது பரிசுத்த ஆவியின் நிழல் பட்டதால் அவர் கருவுற்றார். அவர் இறைமகனையே பெற்றெடுத்ததால் புகழ் பெற்றார். சூதுவாது தெரியாத அவர் ஒரு புனித மாது. சூதுவாது தெரியாத அவர் ஒரு புனித மாது. அதனால்தான் அவரை தேடி வந்தது தேவதூது. மாண்டவர்களையும் உயிர்ப்பிக்க வந்த ஆண்டவர் அவரோடு இருந்தார். மாண்டவர்களையும் உயிர்ப்பிக்க வந்த ஆண்டவர் அவரோடு வந்தார், இருந்தார். அவர் ஆண்டவர் அவரோடு இருந்ததால் இந்த அகிலம் தந்த துன்பங்கள் அனைத்தையும் மறந்தார். இந்த காகிதமும் கதரியலும் அவர் பட்ட துன்பத்தை சொன்னார். இந்த காகிதமும் கதரியலும் அவர் பட்ட துன்பத்தை சொன்னார். அவருக்கு எந்த துன்பமும் பெரிதாக தெரியவில்லை கடவுள் தந்த இன்பத்தின் முன்னால். அவரைப் போல தவறே செய்யாதவர்கள் உலகில் எவரும் இல்லை. அவரைப் போல தவறே செய்யாதவர்கள் உலகில் எவரும் இல்லை. அவரை தேவ தூதரே போற்றிய பின் நாம் போற்றுவதில் எந்த தவறும் இல்லை. உலகில் இவரே கடவுளின் கவலையை தீர்த்த முதல் பெண். உலகில் இவரே கடவுளின் கவலையை தீர்த்த முதல் பெண். அதனால் நாம் இவருக்கே நன்றி சொல்ல வேண்டும் முதற்கண். தேவதாய் கடவுளின் நம்பிக்கையின் பாத்திரம். தேவதாய் கடவுள் நம்பிக்கையின் பாத்திரம். அதனால் அவருக்கு நாம் முதலில் சொல்ல வேண்டும் தோத்திரம். பெண்ணால் அழிந்த உலகை பெண்ணாலே மீட்க வேண்டும் என்பதே கடவுளின் திட்டம். பெண்ணால் அழிந்த உலகை பெண்ணாலே மீட்க வேண்டும் என்பதே கடவுளின் திட்டம். அந்த கடவுளின் கருணைக்கு நாம் தருவோம் ஒரு முத்தம். தேவதாய் புனிதர்களின் புகலிடம். தேவதாய் புனிதர்களின் புகலிடம். புனிதர்களிலும் அந்த புனிதைக்கே முதலிடம். தேவதாய் அழகை விரித்த வஞ்சக வலையில் விழவில்லை. தேவதாய் அழகை விரித்த வஞ்சக வலையில் விழவில்லை. அவர் நம்மைப் போல காசு பணத்தையும் தொழவில்லை.
தேவதாயே முதலாவது கிறிஸ்தவ கோயில். தேவதாயே முதலாவது கிறிஸ்தவ கோயில், தன்னடக்கமுள்ள அவரே விண்ணகத்தின் வாயில். மாற்று மதத்தவரும் தேவதாயை போற்றுவது அதனால்தான். மாற்று மதத்தவரும் தேவதாயை போற்றுவது அதனால்தான். தேவதாய் புகழ் பெற்றது அவரின் மகனால்தான். மாற்று மதத்தவரும் தேவதாயை போற்றுவது அதனால்தான். தேவதாய் புகழ் பெற்றது அவரின் மகனால்தான்.